ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். உங்க வீட்டோட ஜாதகம் உங்ககிட்ட இருக்கா? என்ன சார் சொல்றீங்க, வீட்டுக்கு ஜாதகமா? புதுசா இருக்கே. வீட்டுக்கு ஜாதகம் எழுத முடியுமா? எஸ், முடியும். நம்ம வீடு கட்டும்போது பூமி பூஜை, வாஸ்து பூஜைன்னு செய்யறோம் இல்லைங்களா? அதுல சில வஸ்துக்களை பூமிக்கு நம்ம உணவா கொடுக்குறோம். ஈவன் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க வீடு கட்டினா கூட இந்த பூமி பூஜையை தவறாம பண்ணிடுவாங்க. அது ஏன் பண்றாங்க தெரியுமா? நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ராமசாமி நல்லா தான் இருந்தாரு. வீட்டை கட்டினாரு, தொழில் நஷ்டமாகி இன்னைக்கு கஷ்டப்படுறாரு. வீட்டை கட்டினதுல இருந்து ஒரே ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலையிறாரு. வீட்டை கட்டினாரு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இதெல்லாம் நிறைய இடத்துல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் எக்ஸ்ட்ரீம்ல கூட நடந்திருக்கும். ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிச்ச அந்த வீட்டுடைய தலைவன் வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள இறந்து போன கதை கூட கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கான பொதுவான காரணம் திருஷ்டின்னு சொல்லுவாங்க. ஆனா பெரும்பாலான சமயத்துல அது திருஷ்டி கிடையாது. திருஷ்டிக்கான எல்லா கழிப்புகளும் கழிச்சிட்டு தானே வீட்டை கட்டவே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஏதாவது எதிர்பாராத விஷயங்கள் நடந்தா அதை எப்படி திருஷ்டின்னு சொல்ல முடியும்? இப்ப சொன்ன விஷயத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒருத்தர் வீடு கட்டுவாரு. வீடு மேல வர வர கஷ்டம் எல்லாம் தீரும். வீட்டுக்கு குடியேறி தொழில் முன்னேற்றம், வருமானம், ஆடம்பரம்னு சொகுசா வாழ்வாரு. இதுக்கும் பலர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கந்தசாமி படாத கஷ்டமா வீட்டை கட்டினாரு, அந்த வீட்டோட யோகம் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காரு, இப்படியும் கேட்டிருப்போம். இங்க திருஷ்டி வேலை செய்யாதா என்ன? பாதிப்பு நடக்கக்கூடிய இடத்துல அதை கண் திருஷ்டின்னு சொல்றதை விட பில்டிங்கோடைய ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லலாம். ஒரு கட்டிடம் அது வீடா இருந்தாலும், கடையா இருந்தாலும், கோவிலா இருந்தாலும், மண்டபமா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு உயிரோட்டம் இருக்கும். அந்த உயிரோட்டத்தை முறைப்படுத்துற கலைக்கு பேரு தான் வாஸ்து சாஸ்திரம். ஒரு பிளாட்ல வாஸ்து புருஷன் வடகிழக்குல தலை வைத்தும் தென்மேற்குல கால் வைத்தும் இருப்பாரு. வாஸ்து பகவானுக்கு உணவே நம்ம வாஸ்து பூஜையப்ப கொடுக்கிற வஸ்துக்கள் தான். வாஸ்து பகவானுடைய நிலை அல்லது உயிரோட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பில்டிங் கட்டுனா மட்டும்தான் அந்த வீட்டு தலைவன், தலைவி, குழந்தைகள், பெரியவங்கன்னு எல்லாருமே சுகவாழ்வு வாழ முடியும். வாஸ்துல குறைபாடு ஏற்படுறப்போ எந்த திசை குறைபாடு இருக்கோ அந்த திசை சம்பந்தப்பட்ட நபரையோ வீட்டுடைய மொத்த செல்வத்தையோ ஆரோக்கியத்தையோ சந்ததிகளையோ பாதிக்கும். இந்த வாஸ்துவுக்கு முக்கியமான விஷயம் நீங்க கட்டிடப்பணி தொடங்குற நாள் தான். கட்டிட வேலையை முதன் முதல்ல தொடங்கக்கூடிய நாள், தொடங்கக்கூடிய நேரத்தை மையமா வச்சு அந்த பில்டிங்குடைய ஜாதகத்தை எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது முக்கியமான எட்டு விஷயங்கள் லக்னத்தை பேஸ் பண்ணி மட்டும் வாஸ்து பிரதீபா அப்படிங்கிற மூல நூல்ல சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாம். முதல் விஷயம், கட்டிட வேலை தொடங்கப்படும் லக்னத்துல சூரியன் இருக்கக்கூடாது. சூரியன் இருந்தா வீடு கட்டி குடியேறுபவர்களுக்கு இடி போன்ற நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதாவது இடி எப்படி ஒரு நொடியில மேலே இருந்து கீழே விழுதோ அதே மாதிரி கட்டிடத்துடைய லக்னத்துல சூரியன் இருக்கும் பட்சத்துல வீட்டில் வசிக்கக்கூடிய வீட்டு தலைவன் நொடிப்பொழுதில் வீழ்ச்சியையும் ஆரோக்கிய குறைபாடுகளையும் சந்திப்பாரு. இது நம்ம நிறைய பார்த்திருப்போம். வீடு கட்டுறவரை நல்லா இருப்பாங்க, வீடு கட்டி குடி போனதும் எல்லா திசையில இருந்தும் அடிவிழும், கூடவே ஆரோக்கிய குறைபாடுகளும் ஏற்படும். இதுக்கு காரணம் உங்க கட்டிடத்துடைய லக்னத்துல சூரியன் இருக்கிறது தான். இரண்டாவது விஷயம், கட்டிட வேலை தொடங்கப்படும் லக்னத்துல சந்திரன் இருந்தால் பண நஷ்டம் ஏற்படும், செல்வம் அழியும். அது வளர்பிறை சந்திரனோ தேய்பிறை சந்திரனோ லக்னத்துல இருந்தா வீடு கட்ட தொடங்கி செலவுகள் மட்டும் ஆகிட்டே இருக்கும், வீடு கட்டி முடிந்த பாடு இருக்காதுங்க. இந்த மாதிரியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆறு மாசத்துல முடிக்கிற வீட்டை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுத்து வேலை செய்வாங்க. கேட்டா காசு இல்லை, அதுக்கு செலவாயிடுச்சு இதுக்கு செலவாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. கட்டி முடிச்சு குடி போன பின்னாலும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வைத்த செல்வமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு இருக்கும். இதுக்கு காரணம் லக்னத்துல சந்திரன் இருக்கும்போது வேலையை தொடங்குறது தான். மூன்றாவது விஷயம், கட்டிட வேலை தொடங்கப்படக்கூடிய லக்னத்துல செவ்வாய் இருந்தா இதுதான் ரொம்ப மோசமான விளைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் லக்னத்துல இருக்கும் பட்சத்துல அந்த குடும்பத்துல வீட்டு தலைவனுக்கோ வேறு உறுப்பினர்கள் யாராவது ஒருவருக்கோ மரணம் வரை கூட சம்பவிக்கும். அதனால பில்டிங் ஒர்க் தடையாகிறதோட இல்லாம கட்டி வீட்டுல குடியேறிய பின்னாடியும் பாத்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவாதான் வீட்டுக்குள்ள இருக்கும். இதுவும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வீடு கட்டி கொண்டிருக்கும் போதே கட்டுபவர், அதாவது வீட்டு சொந்தக்காரர் மரணம் அடைந்திருப்பார். இதுக்கு நம்ம வீடு கட்ட தொடங்கும் போது லக்னத்துல செவ்வாய் மட்டும் இல்லாம பாத்துக்கணுங்க. நான்காவது விஷயம், கட்டிட வேலை தொடங்கப்படும் லக்னத்துல சனி இருந்தால் தரித்திரம், வீடு கட்டி முடிக்கவே முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். கட்டி முடிச்சு அந்த வீட்டுக்கு குடியே போனாலும் வறுமையும் கடனும் தரித்திரமும் அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணிடும். இன்னைக்கும் பல வீடுகள் கட்டத் தொடங்கி முடிவுறாத நிலையில நாலஞ்சு வருஷமா அப்படியே கிடப்புல போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வீடு கட்டி குடி போயிட்டு கடனை கட்ட முடியாம ரெண்டு மூணு வருஷத்துல அந்த வீட்டை வித்துட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாமே கட்டிடத்தின் லக்னத்தில் சனி இருப்பதுடைய விளைவுதான். ஐந்தாவதா, கட்டிட வேலைகள் தொடங்கப்படும் லக்னத்தில் குரு இருந்தால் அந்த வீட்டுல தர்ம காரியங்கள் நடக்கும். அந்த வீட்டு தலைவருக்கு தர்ம சிந்தனைகள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், கௌரவமான பதவிகள், பொறுப்புகள், மக்கள் மத்தியில செல்வாக்கு எல்லாமே கிடைக்குங்க. வீடு கட்டி குடி போன உடனே ப்ரமோஷன், பெரிய வேலை, தொழில முன்னேற்றம், கோவிலுடைய பொறுப்பு, மட ஆலயங்களுடைய பொறுப்பு, அரசியல்ல பதவி பொறுப்புகள் இதெல்லாம் ஒருத்தருக்கு கிடைக்கிறத பார்த்திருப்போம். அவங்களுடைய வீட்டுடைய லக்னத்துல குரு இருப்பாரு. ஆறாவது விஷயம், கட்டிட வேலை தொடங்கப்படும் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் வீட்டு வேலை சிறப்பா விரைவா நடக்கும். வீடு ஆடம்பரமானதாகவும் திட்டமிட்டதை விட பெரிய அளவிலும் கட்டப்படும். வீட்டில் குடியேறும் வீட்டு தலைவனுக்கு சந்ததி விருத்தி ஏற்படும், செல்வம் சேரும். அதாவது வம்ச விருத்திக்கான ஆண் குழந்தை பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகி சில பல வருடங்கள் குழந்தை இல்லாதவங்க வீடு கட்டி புது வீட்டுக்கு போன அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைச்சதாகவும் புது வீட்டுடைய ராசின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாமே சுக்கிரன் லக்னத்துல இருக்கிற வீடுகளுக்குத்தான். ஏழாவது விஷயம், கட்டிடத்தின் வேலை தொடங்கப்படும் லக்னத்துல புதன் இருந்தா வீட்டில் வசிப்பவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அபிவிருத்தி உண்டாகும். வீடு கட்டி குடியேறிய உடனேயே வாழ்க்கையுடைய உச்சநிலைக்கு போனவங்கள பார்த்துருப்போம். அவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம், ஆள் பலம், தொழில் பலம், தொழில் விருத்தி, நல்ல வருமானம் போன்ற விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்து செல்வம் வீட்டில் சேரும். அவங்களுடைய வீடு லக்னத்துல புதன் இருப்பதா அமைக்கப்பட்டது தான். எட்டாவது விஷயம், கட்டிடத்தின் வேலை தொடங்கப்படும் லக்னத்துல ராகு அல்லது கேது இருந்தா வீடு கட்டி முடிப்பதற்குள் வீட்டு தலைவன் வழக்குகளை சந்திப்பார். வீட்டில் களவு போகும். வீட்டில் இருப்பவர்களை சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை செய்ய தூண்டி தண்டனைகளை அனுபவிக்க வைக்கிறதோட விபத்து மாதிரியான விஷயங்களையும் ஏற்படுத்தும். வீடு கட்ட ஆரம்பிச்சதும் வில்லங்கத்தை சந்திச்சு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறவங்க, புது வீட்டில் திருடு போயிருச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அது எல்லாமே கட்டிடத்தின் லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருப்பதற்கான விளைவுதாங்க. மொத்தத்துல குரு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் தான் கட்டடத்துடைய லக்னத்துல இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த வீடு வீட்டு ஓனருக்கு செட் ஆகும். இல்லைனா ரெண்டாவது ஆப்ஷனா லக்னம் சுபர் வீடாக இருந்து லக்னத்துல எந்த கிரகமும் இல்லாம லக்னம் காலியா இருக்கணும். சூரியனும் சந்திரனும் லக்னத்துல தான் இருக்கக்கூடாதே தவிர அவங்க வலுவிழந்துடக்கூடாது. சூரியனும் சந்திரனும் மூன்று ஆறு பதினொன்று இந்த வீடுகளில் இருக்கிறது சிறப்பான யோகத்தை வீட்டு எஜமானருக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கொடுக்கும். வீட்டுடைய ஜாதகத்துல சூரியன் வலுவிழந்துருச்சுன்னா வீட்டு தலைவனுக்கு கண்டம் ஏற்படும். சந்திரன் கெட்டா வீட்டு தலைவிக்கு கண்டம் ஏற்படும். சுக்கிரன் வலுவிழந்த நிலையில அஸ்தமனமாகியோ கிரக யுத்தத்திலோ இருந்தா செல்வம் அழியும். அதே மாதிரி குரு கெட்டால் சுகம் கெடும், நோய் ஏற்படும். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வீடு கட்டுற பணியை தொடங்கணும். நேயர்களே, உங்க வீடு வாஸ்து பூஜை செய்த நாள் நேரம் உங்ககிட்ட இருந்தா அதை வச்சு உங்க வீட்டுடைய ஜாதகத்தை எடுத்து லக்னத்துல என்ன கிரகம் இருக்கும்னு பார்த்தோம்னா இப்ப சொன்ன இந்த எட்டு கிரகங்களுக்குமான பலன் நூத்துக்கு நூறு சதவீதம் அனுபவ முறையில பொருந்தி வருது. தீய கிரகங்கள் லக்னத்துல இருக்கிற நிலையில நீங்க தெரியாம வீடு கட்டியிருந்தீங்கன்னா அந்த கிரகத்துக்கான கிரக சாந்தி பூஜையும் வாஸ்து சாந்தி பூஜையும் செய்து கொள்வது பரிகாரமா இருக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய புது வீடு கட்டக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிடம், வாஸ்து, ராசிக்கல் சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.